ஹலோ கைஸ், நான் தான் உங்கள் ஆர்ஜி. இன்னைக்கு நாம முத்தழகு சீரியலோட அப்கமிங் எபிசோட பார்க்கலாம் கைஸ். இங்கே முத்தழகு மனசு நொறுங்குற மாதிரி இந்த பக்கம் அஞ்சலியுமே வந்து நான் பூமியை கல்யாணம் பண்ணிட்டேங்கிறதுக்காக மட்டும் இந்த வீட்டில் கிடையாது, எனக்கும் பூமிக்கும் பிறந்த குழந்தையை பார்த்துக்கிறதுக்காக தான் நான் இந்த வீட்டில் இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நான் ஒன்றும் இந்த தாலிக்காக மட்டும் இங்கே கிடையாது, என் குழந்தைக்காக தான் இங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அஞ்சலியுமே ஒரு பயங்கரமான குண்டை தூக்கி போடுறாங்க. இது கேட்ட உடனே இங்கே முத்தழகுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல, பயங்கரமா ஷாக்காக ஆரம்பிக்கிறாங்க. நம்ம பூமியை இவ்வளோ நம்பி அவரை நம்மளை ஏமாத்திட்டாரு, சொல்லப்போனா பூமிக்கு இன்னொரு கல்யாணம் ஆனது மட்டும் இல்லாமல் அவங்க கூட குழந்தையும் இருக்கே அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு ரொம்பவுமே கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. அந்த கோவத்தோட விளைவு அவங்களுமே அந்த வீட்டை விட்டு கிளம்புறதுக்கு இதுக்கு மேல ஒரு பெரிய காரணம் நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப கோபத்தோட தன்னோட பெட்டி படுக்கையை எடுத்துட்டு அங்கிருந்து கிளம்புறதுக்காக வெளியில கிளம்புறாங்க. அதே நேரம் இந்த பக்கம் பூமியுமே முத்தழகு அங்கிருந்து கிளம்புறதை பார்த்த உடனே ரொம்ப ஷாக் ஆயிட்டு, என்னாச்சு முத்தழகு, எதுக்காக இந்த வீட்டை விட்டு போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் முத்தழகை நிறுத்தி பிடிக்கிறாங்க. அதே நேரத்துல எங்க வீட்டுல இருக்க பேச்சு சொர்ணம் எல்லாருமே இந்த பக்கம் ஹாலுக்கு வந்து எதுக்காகம்மா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப முத்தழகுமே இருந்துகிட்டு இந்த மாதிரி வந்து அஞ்சலி கூட கல்யாணம் ஆனது கூட நான் ஏத்துக்குவேன், பட் ஆனா அவங்களுக்கு கல்யாணம் ஆகி ஒரு குழந்தையே இருக்கு, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நான் எப்படி மறுபடியும் இந்த வீட்டுல இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரத்துல இந்த பக்கம் முத்தழகு கிட்ட என்ன பேசுறதுன்னே தெரியாம பூமியுமே ரொம்ப கண்கலங்கி போய் நின்னுட்டு இருக்காரு. அப்ப இந்த பக்கம் ஸ்வேதாவுமே வந்து எல்லாரோட கலக்கத்தை தீக்கிற மாதிரி பயங்கரமா கோபத்தோட இந்த பக்கம் வந்து முத்தழகு கிட்ட வந்துட்டு அந்த அஞ்சலி இதை மட்டும் தான் சொன்னாலும் அவங்க கிட்ட, ஏன் உங்களுக்கும் ஒரு குழந்தை இருக்கு, அந்த குழந்தைய பத்தி அஞ்சலி சொன்னாலா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இதை கேட்ட உடனே தான் இந்த பக்கம் முத்தழகுக்கு பயங்கரமான ஷாக்கா இருக்கு. அப்படின்னா பூமிக்கும் முத்தழகுக்கும் கல்யாணம் ஆகி அப்ப நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரு குழந்தை இருக்கு அப்படிங்கறது அவங்களுமே புரிஞ்சுக்கிறாங்க. அவங்களுமே புரிஞ்சுக்கிட்டு தான் குழந்தைய இங்க விட்டுட்டு இவ்வளவு நாள் நம்ம இப்படி இருந்திருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு இந்த பழைய விஷயம்லாம் மறக்கல அப்படின்னா என் குழந்தைய நான் அப்படி தனியா விட்டுருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல பூமியை பார்த்து தயவு செஞ்சு என் குழந்தைய என் கண்ணில் காட்டுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப இந்த பக்கம் பூமியுமே இருந்துகிட்டு டைரக்டா சரவணன் மீனாட்சி இருக்கிற அந்த ரூமுக்குமே கூட்டிட்டு போறாங்க. அங்க கூட்டிட்டு போயிட்டு அந்த கதவை திறந்த உடனே இந்த பக்கம் மீனாட்சி தான் தன்னோட குழந்தைன்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இந்த பக்கம் முத்தழகுமே அங்க மீனாட்சியை போய் வேகமா ஓடி போய் தூக்குறாங்க. அப்ப இந்த பார்த்த பூமியுமே வந்து பயங்கரமா ஷாக் ஆகுறாரு. என்னாச்சு, நம்ம பையன் சரவணன் விட்டுட்டு மீனாட்சியை போய் இவங்க தூக்குறாங்களே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அதே நேரத்துல பூமி ரொம்ப கலக்கத்தோட திரும்பி பேச்சியை பார்க்கும்போது பேச்சியுமே நான் பாத்துக்கிறேன், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தையுமே பூமி கிட்ட இருந்து சமாளிக்கிறதுக்காக இங்க பாரு முத்தழகு, இதுதான் உன்னோட குழந்தை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது கேட்டோன்னே இந்த பக்கம் முத்தழகுமே ரொம்ப சந்தோஷத்தோட அந்த குழந்தையை கையில வச்சுக்கிட்டு இது என் குழந்தை, இந்த பொண்ணு என் குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஹாப்பி ஆயிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல என் குழந்தைய நான் இப்படி தனியா தவிக்க விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமா கண்கலமும் ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்க அஞ்சலியுமே ரொம்ப கோவப்பட்டுட்டு இருக்காங்க. சொல்லப்போனா எதுக்காக இப்படி பண்றாங்க, என்னோட குழந்தைய எடுத்து அவகிட்ட கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கும்போது இந்த பக்கம் பேச்சே இருந்துகிட்டு இங்க பாரு, முத்தழகோட குழந்தை தான் இனிமேல் மீனாட்சி, நீ இந்த வீட்டுல இருக்கணும்னா நீ அதை பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரேடியா இந்த பக்கம் அஞ்சலிக்கு ஒரு பயங்கரமான ஷாக் ஒன்று கொடுக்குறாங்க. இந்த ஷாக்கை கேட்ட உடனே அவங்க அம்மா ரெஜினா சொன்னதான் அவங்களுக்குமே ஞாபகம் வருது. ஏற்கனவே சொன்னல, கண்டிப்பா அந்த மீனாட்சினாலதான் நீ இன்னும் அந்த வீட்டுல இருக்க, மீனாட்சி இல்லை அப்படின்னா உன்னை எப்போ வீட்டை விட்டு துவைச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னது ஞாபகம் வருது. அப்ப வந்து இந்த பக்கம் அஞ்சலி யோசிச்சு பார்த்துட்டு இனிமேல் நம்ம இந்த வீட்டுல இருக்கணும்னா கண்டிப்பா பேச்சு சொன்னது கேட்டாதான் வேலையாகும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபத்தோட அவங்களுமே தன்னோட ரூமுக்கு போயிடுறாங்க. ஆனா அதே நேரத்துல இந்த பக்கம் முத்தழகுமே இருந்துகிட்டு தன் மனசுல இருக்கிற தாய் பாசத்தை வெளிப்படுத்தின மாதிரி அந்த பொண்ணு பிடிச்சி பயங்கரமா முத்தம் கொடுத்துட்டு, பரவாயில்லம்மா, இதுக்கு மேல உன்னை எக்காரணத்தை கொண்டு நான் இந்த வீட்டை விட்டு உன்னை விட்டுட்டு நான் போக மாட்டேன், கண்டிப்பா உனக்காக இந்த வீட்டிலே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆறுதலா அந்த குழந்தைக்காக பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்துக்கிட்டு இருக்க பேச்சு சொர்ணம் எல்லாத்துக்குமே பயங்கரமா ஷாக்கா இருக்கு. சே முத்தழகோட மனசுல எவ்வளவு பாசம் இருந்திருக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே லைட்டா கொஞ்சம் கண்கலங்க ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரத்துல யதார்த்தமா அங்க வந்த தனமே வந்துட்டு என்ன மீனாட்சி எடுத்து இவங்க கொஞ்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற சுச்சுவேஷன் புரியாம இந்த பக்கம் அவங்கள பாக்குறாங்க. அப்ப பூமியுமே இருந்துகிட்டு ரொம்ப ஏக்கத்தோட இந்த பக்கம் பெட்ல படுத்துட்டு இருக்க சரவணனை பாக்குறாங்க. சொல்லப்போனா அவரை பார்த்த உடனே தான் இந்த பக்கம் தனத்துக்குமே புரிய வருது, அப்ப இதுவுமே ஒரு நாடகம் தான் போல இருக்கு, இந்த மாதிரி வந்து முத்தழகுக்கு இன்னுமே முழுசா ஞாபகம் வரல, ஆனா இந்த பக்கம் மீனாட்சி தான் அவங்களோட குழந்தை அப்படின்னு சொல்லி தன்னோட ஆள் மனசுல இருக்கிற அந்த ஒரு ஞாபகத்தை அவங்க பிடிச்சுக்கிட்டாங்க. அதனாலதான் இந்த மீனாட்சியை தன்னோட குழந்தைய நினைச்சு பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தனமே புரிஞ்சுக்கிறாங்க. ஆனா இன்னொரு பக்கம் அங்கே ரூமுக்குள்ள போன அஞ்சலியும் பயங்கரமா கோவப்பட்டுட்டு தன்னோட அம்மாக்கு நடந்த விஷயத்தெல்லாம் பத்தி கால் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப ரெஜினாவுமே இருந்துகிட்டு கொஞ்சம் கோவப்பட்டுட்டு, இங்க பாரு அஞ்சலி, நான் இப்பவும் சொல்றேன், தயவு செஞ்சு அந்த வீட்டை விட்டு முதல்ல வெளியே வா, அந்த வீட்டுல நம்ம என்ன பண்ணணுங்கிறத நம்ம வெளியில இருந்து தான் பண்ண முடியும், நீ அந்த வீட்டுக்குள்ள இருந்தா என்னால எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த பக்கம் கரெக்டா ரெஜினாவோட பேச்சை கேட்ட மாதிரி அஞ்சலியுமே தன்னோட பேக் பெட்டி படுக்கையெல்லாம் எடுத்துக்கிட்டு அவங்களுமே தன்னோட அம்மா வீட்டை பார்த்து கிளம்பி போறாங்க. அப்ப இந்த பக்கம் கரெக்டா போகும்போது முத்தழகையும் அவங்க கையில இருக்க அந்த குழந்தையும் பார்த்து முறைச்சுக்கிட்டு ரொம்பவே டென்ஷனோட அங்கிருந்து கிளம்புறாங்க. அப்ப முத்தழகுமே லைட்டா தன்னோட மனசுக்குள்ள கொஞ்சம் ஏக்கத்தோட அஞ்சலியை நம்ம ரொம்ப கஷ்டப்படுத்துறோமோ அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி மேல கொஞ்சம் பரிதாபப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா கரெக்டா அவங்க பக்கத்துல வந்து தனமே இருந்துகிட்டு, இங்க பாரு முத்தழகு, நீ இந்த வீட்டுல இருக்கிறதும் இந்த குழந்தை உன் கையில இருக்கிறதும் ஒன்றும் சாதாரண விஷயம் கிடையாது, சொல்லப்போனா எல்லாமே கடவுள் கொடுத்த வரம் தான், அதனால நீ எதை பத்தியும் யோசிக்காத, யாருக்காகவும் நீ பரிதாபப்படாத, யாருமே இங்க நல்லவங்க கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சொல்லாம அந்த விஷயத்த அவங்க கிட்ட சொல்றாங்க. அப்ப இந்த பக்கம் முத்தழகுமே வந்து சரி ஏதோ ஒரு விஷயம் அவங்க சொல்றது புரியலனாலும் ஏதோ நம்ம நல்லதுக்காக தான் சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து புரிஞ்சுக்கிட்டு அவங்களுமே அங்க குழந்தை எடுத்துட்டு டேரக்டா அவங்களோட ரூமுக்கு போறாங்க. ஆனா இன்னொரு பக்கம் அஞ்சலியுமே டேரக்டா ரெஜினா வீட்டுக்கு போயிட்டு ரொம்ப கோபத்தோட, சரி என் வாழ்க்கையை கெடுக்கிறதுக்காகவே இந்த முத்தழகு இருக்காமா, தேவையில்லாம என் வீட்டுக்குள்ள வந்து கடைசியில என் கையில இருந்த அந்த மீனாட்சியுமே பறிச்சுட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டுட்டு இருக்காங்க. அப்ப இந்த பக்கம் பயங்கர யோசனையில இருக்கிற ரெஜினாவுமே வந்துட்டு, சரி கவலைப்படாத, நான் இருக்கேன்ல, இதுக்கு மேல நம்ம ஒரு பிளான் பண்ணுவோம், ஏற்கனவே நம்ம அந்த டாக்டரை போடுறதுக்கு பதிலா அந்த முத்தழகை தான் போட வேண்டியது, ஜஸ்ட் மிஸ்ல அவன் மிஸ் ஆகி கடைசியில அந்த டாக்டர் போயிட்டா, இந்த டைம் நம்ம பக்காவா பிளான் பண்ணோம்னா ஈஸியா நம்ம முத்தழகை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்ப அஞ்சலியுமே இருந்துகிட்டு கொஞ்சம் முட்டாள்தனமா ஐடியா கொடுக்குற மாதிரி பேசாம தயா கிட்ட போய் நம்ம கேட்கலாமா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இந்த பக்கம் ரொம்ப டென்ஷனான ரெஜினாவுமே வந்து, அந்த தயா பையன் பண்ண வேலையினாலதான் இவ்வளவு நாள் இந்த பிரச்சனை இழுத்துக்கிட்டு இருக்கு, இன்னுமே அவன் ஜெயில தான் இருக்கான், அவனை வெளியில கொண்டுறதுக்குள்ள என் உயிரே போயிட்டு இருக்கு, நீ இப்ப தேவையில்லாம நான் போய் தயாவை இழுத்தோம் அப்படின்னா நமக்கு தான் பிரச்சனை ஆயிடும், இந்த விஷயத்த நம்ம தயாக்கு தெரியாம தான் முடிக்கணும், ஆனா நமக்கு தெரிஞ்ச மாதிரி கரெக்டா பக்காவா முடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது இங்க ரெஜினாவுமே வந்து பேசாம நமக்கு தெரிஞ்ச ஒரு ஆளை வச்சு முத்தழகிட்ட இருக்க மீனாட்சியை கடத்த வைப்போம், சொல்லப்போனா மீனாட்சியை தேடி முத்தழகு வரும்போது கண்டிப்பா முத்தழகை இந்த டைம் வந்து பேசாம முடிச்சே விட்டுருவோமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரெஜினா பயங்கரமான பிளான் ஒண்ணு போடுறாங்க. இதை கேட்டோன்னே கொஞ்சம் அஞ்சலிக்கு பயமா இருக்கு. என்னம்மா சொல்ற, அப்போ உண்மையிலுமே முத்தழகை நம்ம கொண்டுடலாமா அப்படின்னு சொல்லி கேட்கிறா. ஆமாண்டி, வேற என்ன பண்றது, அவளை எந்த பண்ணணும்னா இப்படிதான் பண்ணி ஆகணும், இல்லைன்னா உன் வாழ்க்கையை விட்டு போக மாட்டா, உனக்கு பூமி வேணுமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இந்த பக்கம் அஞ்சலியுமே வேற வழி இல்லாம எனக்கு பூமி வேணுமா, பூமி கூட நான் சேர்ந்து வாழ்றதுக்காக தான் இவ்வளவு நாள் நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அப்ப கவலைப்படாத, நான் கொடுக்குற பிளான் படி போகலாம். இப்போ நீ என்ன பண்றேன்னா எப்பவும் போலே மறுபடியுமே கிளம்பி அந்த வீட்டுக்கு போ. அந்த வீட்டுக்கு போயிட்டு அங்க முத்தழகு என்னென்னலாம் பண்றாங்க, எங்கெங்க வராங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே எனக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடு. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் இருக்காரு, அவர் மூலமா அந்த குழந்தையை நான் தூக்குற மாதிரி தூக்கிடுறேன். அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா முத்தழகு அந்த குடும்பத்தை விட்டு பிரிச்சு நம்ம தனியா வச்சு முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி அஞ்சலியுமே தன்னோட பெட்டி படுக்கையோட மறுபடியுமே இந்த வீட்டுக்கு கிளம்பி வராங்க. என்னடா இது, அஞ்சலி போகும்போது கோபத்தோட போனாங்க, மறுபடியுமே இந்த வீட்டுக்கு திரும்பி வராங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தனம் வீட்டுல இருக்க ஒவ்வொருத்தருமே கொஞ்சம் சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா தனத்துக்கு மட்டும் தெளிவா புரிய ஆரம்பிக்குது, என்னமோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த அஞ்சலி ஒரு பிளானோட தான் இந்த வீட்டுக்கு வந்திருக்கா அப்படின்னு சொல்லி அவங்களுமே கொஞ்சம் புரிஞ்சுக்கிறாங்க. அதே நேரத்துல இந்த பக்கம் வந்து கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சி, சொர்ணம், அப்புறம் இந்த பக்கம் முத்தழகு எல்லாருமே ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அப்ப போகும்போது குழந்தையும் கூட்டிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஃபேமிலியாவே கோயிலுக்கு கிளம்பி போறதுக்காக தயாராயிட்டு இருக்காங்க. அப்ப அஞ்சலியுமே இருந்துகிட்டு இந்த விஷயத்தை பத்தி கால் பண்ணி அவங்க அம்மாக்கு பேசிட்டு இருக்காங்க. அப்ப அதை கரெக்டா அஞ்சலியோட ரூம் பக்கத்துல ஒளிஞ்சு நின்று கேட்ட தனமே வந்து அப்ப இந்த பக்கம் முத்தழகுக்கு எதிராக வேற ஏதோ ஒரு பிளான் நடந்துகிட்டு இருக்கு, இந்த நிமிஷத்துல நம்ம அந்த அம்மா தான் முத்தழகை காப்பாத்தி ஆகணும் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிறாங்க. அதனால அந்த கோயிலுக்கு நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தனமே முத்தழகு கூட கிளம்பி போறதுக்காக தயாராயிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபேமிலியா எல்லாரும் கார்ல கிளம்பி அங்க இருக்கிற பேச்சியம்மன் கோயிலுக்குமே போறாங்க. அங்க போய் ஒவ்வொருத்தருமே சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது இந்த பக்கம் முத்தழகு மட்டும் அரச மரத்துக்கு அடியில உட்காந்து அந்த குழந்தைய வச்சு விளையாண்டுட்டு இருக்காங்க. அப்போ பூமியுமே கொஞ்சம் ஏக்கத்தோட அந்த குழந்தையும் முத்தழகையும் பார்த்தாலும் சரி முத்தழகுக்காக நம்ம சிரிச்சுதான் பேசியாகணும் அப்படிங்கிறதுக்காக மீனாட்சியுமே கொஞ்சம் கொஞ்சம் மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அதே நேரத்துல இந்த பக்கம் ரெஜினா ரெடி பண்ண ஆள் வேற யாரும் கிடையாது, இங்க சேகர் தான். சேகரை வச்சு மறுபடியுமே அந்த குழந்தையை தூக்கணும், அந்த குழந்தையை தூக்கினா முத்தழகு தனியா பிரிஞ்சிருவா, அதுக்கப்புறம் நம்ம முத்தழகு ஏதாவது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்ற பிளான்ல தான் சேகரை இறக்கியிருப்பாங்க. ஆனா அதே நேரம் இந்த பிளானை இங்க தனத்துக்கு தெரியப்படுத்துற மாதிரி தனமே வந்து வெளியில சாமிக்காக பூ வாங்க போகும்போது சேகரமே பாத்துருவாங்க. என்ன இது, இவன் ரொம்ப நாளா தலைமறைவா இருந்தான்ல, இவன் எதுக்கு இந்த கோயிலுக்கு வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டவுட் பட ஆரம்பிக்கிறாங்க. அப்போதான் இந்த பக்கம் வந்து அஞ்சலியுமே வந்து மறைஞ்சு மறைஞ்சு ஃபோன் பேசிட்டு இருக்கிறதையுமே கொஞ்சம் லைட்டா கவனிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இதெல்லாம் அஞ்சலியோட வேலை தான், அப்ப மறுபடியுமே இந்த குழந்தையை தூக்குறதுக்காக தான் பிளான் பண்றாங்க அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டு இந்த பக்கம் எதை பத்தியுமே யோசிக்காம டேரக்டா தனம் போய் அஞ்சலி முன்னாடி நின்று, என்ன அஞ்சலி மறுபடியுமே மீனாட்சி தூக்குறதுக்காக பிளான் பண்றீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இங்க அஞ்சலியுமே ஒரு நிமிஷம் அப்படியே உலாண்டு போயிடுறாங்க. எப்படி நம்மளோட பிளான்ல இவளுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஷாக் ஆயிட்டு இருக்காங்க. அப்ப இந்த பக்கம் அஞ்சலியை பார்த்து மிரட்டுற மாதிரி, இங்க பாரு, நீயும் உங்க அம்மாவும் வந்து இல்லாத பொல்லாத பாவம்லாம் பண்ணிட்டீங்க, மறுபடியுமே இந்த பக்கம் இந்த மீனாட்சியை தூக்குறதுக்காக அதுவும் என்னோட புருஷனையே நீங்க அனுப்பி தூக்க வைக்க போறீங்களா, ஏற்கனவே வந்து இந்த கொலை கேஸ்ல சம்மந்தப்பட்டு ஊர் ஊரா சுத்திக்கிட்டு இருக்கான், நீங்க என்னன்னா அவனை வச்சு இந்த குழந்தையை தூக்குறதுக்காக பிளான் பண்றீங்களா, இந்த பிளானோட மொத்த திட்டமும் எனக்கு தெரியும், அது மட்டும் இல்லாம என் குழந்தை என்கிட்ட இருந்து பிரிச்சதுக்காக அந்த சேகர் மேல நான் பயங்கரமான கோபத்துல இருக்கேன், இப்ப மறுபடியுமே அவன் வந்து இந்த குழந்தையும் தொட்டான்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பா இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் நீங்க தான் அப்படிங்கிறத நான் டேரக்டா கோர்ட்லயே போய் சொல்லுவேன். ஏன்னா என்னோட குழந்தை மேல இதுக்கு மேல எனக்கு எந்த பயமும் கிடையாது, என் குழந்தைய கண்டிப்பா பேச்சு குடும்பத்துல இருக்கவங்க ஈஸியா பாத்துக்குவாங்க, நானா இந்த உண்மையை சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக தான் உனக்காக நான் விட்டுட்டு இருக்கேன். ஆனா மறுபடியுமே இப்ப மட்டும் இங்க மீனாட்சி காணாம போனான்னு வச்சுக்கேன், அதுக்கப்புறம் நீயும் உங்க அம்மாவும் இந்த வீட்டுக்கே வர முடியாத அளவுக்கு நான் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா இந்த பக்கம் தனமே மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க.
தனத்தோட மிரட்டலை கேட்டோன்னே இந்த பக்கம் அஞ்சலியுமே பயந்துகிட்டு அவங்க அம்மா கிட்டேயுமே அம்மா இந்த மாதிரி தனம் எல்லாத்தையும் சொல்லிடுவேன்னு சொல்லி மிரட்டுறாமா, என்னம்மா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ அப்போ இந்த பக்கம் ரெஜினாமே வேற வழி இல்லாம சரி இப்போதைக்கு வேண்டாம் நான் சேகர்கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே டேரெக்டாக சேகருக்கு கால் பண்ணி, இங்க பாரு சேகர் இப்போதைக்கு வேண்டாம், உன் மனைவி பிரச்சனை பண்றா, நீ மட்டும் இப்போ வந்து இந்த குழந்தையை தூக்கணும் அப்படின்னா உன்னை போலீஸ்ல போட்டு கொடுத்துருவேன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கா, நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப சேகருமே இருந்துட்டு சரி விடுங்க, அவ தேவையில்லாம அந்த வேலையை பண்ணிட்டானா அப்ப நானும் மாட்டிக்குவேன், ஏற்கனவே நான் போலீஸ் கண்ணில் சிக்காம சுத்திக்கிட்டு இருக்கேன் ஊர் ஊரா, நீங்க பண்ண பிரச்சனையினால என் பிரச்சனையிலிருந்து நீங்க காப்பாத்துவேன்னு சொன்னதுனால தான் இந்த விஷயத்த நான் பண்றதுக்காக உங்ககிட்ட வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி சரி கவலைப்படாத, இதே விஷயத்த நம்ம கொஞ்ச நாள் கழிச்சு பண்ற மாதிரி இருக்கும், என் கான்டாக்ட்ல இரு, எப்படியாவது உன்னை எந்த கேஸும் இல்லாம உன் மேல எந்த பிரச்சனையும் இல்லாம நான் உன்னை ரிலீஸ் பண்ண வேண்டியது என்னோட கடமை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரெஜினாவுமே சேகருக்கு ஒரு வாக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இந்த பக்கம் தனமே இருந்துகிட்டு இதுக்கு மேல நம்ம பொறுமையா இருக்கக்கூடாது, முத்தழகு கிட்ட போயிட்டு இந்த குழந்தைக்கு என்னென்ன ஆபத்து வரும், அது மட்டும் இல்லாம முத்தழகோட பழைய ஞாபகத்தை கொண்டு வர்ற மாதிரி நம்ம பழைய விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சமா ஞாபகப்படுத்த ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு அவங்களுமே போய் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப முத்தழகுமே அந்த குழந்தையோட இந்த பக்கம் பேச்சியம்மன் வாசல்ல நின்று சாமி கும்பிட்டுட்டு இருக்கப்போ அந்த கோயில்ல எப்பவுமே இருக்கிற சித்தருமே வந்து முத்தழகை பார்த்து சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இந்த பக்கம் முத்தழகுமே இருந்துட்டு எதுக்காங்க ஐயா என்னை பார்த்து சிரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ, இல்லம்மா ரொம்ப நாளைக்கு முன்னாடி நீ என்னை தேடி வந்து ஒரு விஷயத்த கேட்ட, என் குழந்தை எனக்கு வேணும்னு கேட்ட, என்னம்மா நீ கேட்ட மாதிரி உன் குழந்தை உனக்கு வந்துருச்சா, உனக்கு கிடைச்சிருச்சா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்பதான் இந்த பக்கம் சுத்தி இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே புரிய வருது, அவர் ரொம்ப நாளைக்கு முன்னாடி இந்த பக்கம் முத்தழகை பார்த்து இந்த விஷயத்தை பத்தி பேசியிருப்பாரு. அப்ப முத்தழகுமே என் குழந்தை எனக்கு வந்துருச்சுங்கய்யா, ஏன் நான் தான் எல்லா விஷயத்தையும் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே நேரத்துல பக்கத்துல அஞ்சலியுமே வந்து நிற்கும் போது, கவலைப்படாதம்மா, உனக்கு தான் ஞாபகப்படுத்துறதுக்கு இந்த அம்மா இருக்காங்கல்ல, இவங்க உனக்கு என்ன மறந்தாலும் அதை ஞாபகப்படுத்திடுவாங்க, இவங்களாலதான் உன் குழந்தை உனக்கு திருப்ப கிடைச்சது, அது மட்டும் இல்லாம இவங்களாலதான் உன்னோட ஞாபகம் வரப்போகுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது கேட்டோன்னே இந்த பக்கம் வீட்டுல இருக்க எல்லாருமே பயங்கரமா ஷாக்கா இருக்கு. என்ன இது, அஞ்சலியாலதான் எல்லா ஞாபகம் வரப்போதா, அஞ்சலியால தான் இந்த மாதிரி அவளோட குழந்தை அவளுக்கு கிடைச்சதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தேகப்பட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் எங்க முத்தழகுமே வந்து கண்டிப்பாங்க ஐயா, இதுக்கு மேல என்னையும் என் குழந்தையும் என்கிட்ட இருந்து யாராலையும் பிரிக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல அந்த சித்தருமே இருந்துகிட்டு கவலைப்படாதம்மா, இதுக்கு மேல உன் வாழ்க்கையில இருக்க எல்லா தடையுமே கூடிய சீக்கிரத்துல நீங்கிரும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருக்கும் ஆசீர்வாதம் பண்ணி அங்கிருந்து அனுப்பி வச்சுட்டு, ஆனா அஞ்சலியை மட்டும் பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்காரு. அப்ப அஞ்சலிக்குமே உள்ளுக்குள்ள ஒரு பயங்கரமான பயம் வர ஆரம்பிக்குது. ஒருவேளை இந்த விஷயம்லாம் இவருக்கு எப்படி தெரியும், இவர் எப்படி கரெக்டா புள்ளி வச்ச மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு, நான் பண்ண விஷயம், அது மட்டும் இல்லாம நான் தான் இந்த பக்கம் முத்தழகுக்கு ஞாபகம் வர்றதுக்காக அவ பின்னாடி சுத்திக்கிட்டு இருந்தேன், சொல்லப்போனா அவளை ஞாபகப்படுத்துறதுக்காக இல்ல, அவளுக்கு ஞாபகம் இருக்கான்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தேன், நான் பண்ண விஷயம்லாம் தெரியுது, ஒருவேளை இவர் சொன்ன மாதிரி எல்லாமே நடந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா வந்து கவலைப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அதே நேரத்துல இந்த பக்கம் முத்தழகுமே ரொம்ப சந்தோஷத்தோட இதுக்கு மேல என் குடும்பத்தை விட்டு நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய தன் கையிலே வச்சுக்கிட்டு அந்த குழந்தைய கீழே விடாத மாதிரி ரொம்பவே அன்பா பாத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பேச்சியுமே தான் மனசுல இருக்கிற கவலையை அந்த பக்கம் வந்து பேச்சியம்மாட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எப்படியாவது என் குழந்தைங்க நல்லா இருக்கணும், அதுதான் எனக்கு வேணும், எங்க முத்தழகுக்கு எல்லாமே ஞாபகம் வந்து பழைய மாதிரி அவ எங்க வீட்டுல ஒரு நல்ல வந்து மருமகளா இருக்கணும், அது மட்டும் இல்லாம இந்த ஊருக்கே தலைவியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட மனசுல வேண்டிக்கிட்டு இருக்காங்க. சொல்லப்போனா இங்க யாரோட வேண்டுதல் நிறைவேற போகுது அப்படிங்கிறத இனி வரப்போற எபிசோட்ல கண்டிப்பா பார்க்கலாம் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனல் ஞாபகமா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே காய்ஸ், see you. இன்னொரு வேற வீடியோ நம்ம மீட் பண்ணலாம்.